பேர் malar Kodi. நான் சொல்ல போற ஸ்டோரியோட தலைப்பு என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? கானா ஊரில் கல்யாண வீடு. வாங்க பைபிள் ஸ்டோரிக்குள்ள போகலாம். கானா ஊர்ல ஒரு வீட்டுல ஒரு கல்யாணம் இருந்துச்சாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்க சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. பீபி ஊதுறவங்க சந்தோஷமா பீ பீன்னு ஊதுனாங்க. கொட்டடிக்கிறவங்க சந்தோஷமா டம் டம்னு கொட்டடிச்சாங்க. இந்த கல்யாண வீடே ஒரே சந்தோஷமா இருந்துச்சு. அங்க மாதமா வந்திருந்தாங்க. அவங்களும் புது ட்ரெஸ் போட்டு எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அவங்களும் சந்தோஷமா இருந்தாங்க. அங்க ஒரு வேலைக்காரன் மட்டும் மூஞ்ச சோகமா வச்சுட்டு மாதமாட்டேன்னு சொன்னானா, அம்மா கிரேப் ஜூஸ் தீந்து போச்சு, உங்களாலதான் ஏதாச்சும் ஒண்ணு செய்ய முடியும் அப்படின்னு சொன்னானா. அப்பதான் மாதம்மா சொன்னாங்க, ஐயோ சாயங்காலம் வேற ஆயிப்போச்சு, எங்கேயும் கிரேப் ஜூஸ் கிடைக்காது, மூஞ்ச மூளை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வேற போயிருவாங்களே அப்படின்னு மாதம்மா சொன்னாங்கண்ணா. அப்பதான் மாதம்மாக்கு ஒரு ஐடியா கிளிக் ஆச்சா. அங்க ஏசப்பா வந்திருந்தாரா. மாதம்மா போய் ஏசப்பாட்ட சொன்னாங்களா, ஏசப்பா கிரேப் ஜூஸ் தீர்ந்து போச்சு, உங்களால ஏதாச்சும் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்களா. அப்பதான் என் ஏசப்பா சொன்னாரு, அம்மா இன்னும் என் நேரம் வரவில்லை, அவங்களே வந்து கேட்டா நான் அப்பயே செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி மா ஏசப்பா சொன்னாராம். அப்பதான் மாதம்மா வேலைக்காரங்களை தள்ளிக்கிட்டே போனாங்களாம். கேளுங்க கேளுங்க, உங்களுக்கு ஏசப்பா அப்பயே கொடுப்பார் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிக்கிட்டே போனாங்களாம். வேலைக்காரங்களும் ஏசப்பாட்ட போய் சொன்னாங்களாம், ஏசப்பா கிரேப் ஜூஸ் தீர்ந்து போச்சு, உங்களாலதான் ஏதாச்சும் ஒண்ணு செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்பதான் ஏசப்பா சொன்னாரு, அந்த ஆறு ஜாடியிலையும் போய் எட்டி பார்த்தாரு, கொஞ்சம் கூட கிரேப் ஜூஸ் இல்ல. ஏசப்பா சொன்னாரு, அந்த ஆறு ஜாடியிலையும் தண்ணி ஃபுல்லா நிரப்புங்க அப்படின்னு ஏசப்பா சொன்னாராம். வேலைக்காரங்களும் ஏசப்பா சொன்ன பேச்ச கேட்டுட்டு ஆறு ஜாடியிலையும் தண்ணியை ஃபுல்லா நிரப்பிட்டாங்க. ஏசப்பா சொன்னாரு, அந்த ஆறு ஜாடியில இருக்கிற தண்ணி எடுத்து எல்லாத்துக்கும் பரிமாற சொன்னாங்க. அது உடனே கிரேப் ஜூஸா மாறி போச்சு. எல்லாரும் குடிச்சிட்டு சூப்பரா இருக்கு, எம்மியா இருக்கு, டேஸ்டா இருக்குன்னு சொன்னாங்க. இதுதான் ஏசப்பா செஞ்ச முதல் அற்புதம். நன்றி.